நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டம் டேக் ஆஃப் ஆக இருக்குது. எனக்கு இந்த வாரம் கோயம்புத்தூரில் நடக்கிற அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி தான் ஆடிப்பட்டத்தை பச்சை கொடி காட்டி தொடங்கி வைக்கிற ஒரு நிகழ்ச்சி மாதிரி. கண்காட்சிக்கு போய் கிடைக்கிற விதைகளெல்லாம் அள்ளிட்டு வந்து ஆடி பதினெட்டுக்கு ஆரம்பித்து விடலான்னு இருக்கிறேன். நம்மக்கிட்ட இருக்கிறதே ஒரே ஒரு தோட்டம் தான். வருஷம் வருஷம் வர்றதும் அதே ஆடிப்பட்டம் தான். நம்ம வச்சிருக்கிறதும் அதே முப்பது வகையான விதைகள் தான். வருஷ வருஷம் ஒரே மாதிரி ஆரம்பிச்சிட்டு இருந்தால் போர் அடிச்சிடும் இல்லையா? அதை தூக்கி இதில் போடு, இதை தூக்கி அதில் போடுன்னு எதையாட்டு மாற்றி ஆரம்பித்தாதான் அந்த பட்டம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் யோசித்து பண்ணணும். இல்லைனா கடைசியில் இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு நம்ம கனவு தோட்டத்தில் என்னென்ன திட்டங்கள் இருக்குது, என்னென்ன மாற்றி ஆரம்பிக்கிறதுக்குன்னு ஒரு முன்னோட்டம் மாதிரி இந்த வீடியோவை கொடுக்குறேன். ஆடிப்பட்டம் ஆரம்பமே மஞ்சள் கிழங்கு ரகங்கள் வளர்ச்சியில் தான் ஆரம்பிக்கும். சம்மரில் ஒரு ஏப்ரல் மேலேயே மஞ்சள் கிழங்கு ரகங்கள்லாம் விதைக்க ஆரம்பிச்சிருவோம். ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும்போது எல்லாருமே கொஞ்சம் வளர்ச்சி காட்டி நிற்பாங்க. இந்த வருஷம் மஞ்சள் மேட்டு பாத்தி முழுக்கவே மஞ்சள் மட்டுமே ஆரம்பிக்கலாம்னு முடிவு செஞ்சுருந்தேன். போன வருஷம்லாம் கொஞ்சம் பாத்திகளில் காய்கறி செடிகளும் ஆரம்பிச்சிருந்தேன். இந்த தடவை இந்த ஒம்பது பாத்திகளுமே மஞ்சள் ரகங்கள் மட்டுமே ஆரம்பிக்கலாம்னு இருந்தேன். ஆனால் ஒரே ஒரு பாத்தியில் மட்டும் மஞ்சள் மரவள்ளி வச்சு விடுற மாதிரி ஆகிப்போச்சு. வேறு எதுலேயுமே மஞ்சள் மரவள்ளிக்கு பாத்தி எடுக்க நேரம் இல்லாதனால மேட்டு பாத்தியில் வச்சு விடுற மாதிரி ஆகிட்டு மற்ற எட்டு பாத்திகள்லையுமே மஞ்சள் தான் ஆரம்பித்து விட்டுருக்கேன். இப்போ மஞ்சள் எல்லாம் நேரடி விதைப்பு தான் செய்கிறேன். விரலி மஞ்சள், லக்கடாங் மஞ்சள், கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், மாயிஞ்சி இதெல்லாம் தான் இந்த பாத்தியில் வச்சு விட்டுருக்கேன். முந்திலாம் நாற்று ரெடி பண்ணி வச்சு விட்டுட்டு இருப்பேன். நேரடி விதைப்பில் கொஞ்சம் லேட்டாக முளைச்சாலும் எல்லாமே முளைச்சி வந்துடுது. இப்போ மஞ்சள் கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிக்கிறதுனால நேரடி விதைப்பை பண்ணிடுறேன். வச்சு விட்ட மஞ்சள் மரவள்ளி எல்லாமே சிறப்பாக வந்துட்டுருக்கு. மஞ்சள் ரகங்கள் எல்லாமே முளைச்சி வளர ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தி பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இன்னும் ஒரு மாதத்தில் எல்லா மஞ்சள் செடியுமே நல்ல உயரம் வந்து பாத்தி பார்க்குறதுக்கே பச்சை பசேல்னு ஆயிரும். இந்த தடவை மஞ்சளில் போன வருஷத்தை விட கொஞ்சம் கூடுதல் விளைச்சல் எடுத்து பார்க்கணும்னு நினச்சிருக்கேன். கொஞ்சம் பயோ ஃபெர்டிலைசர், ஊட்டமேற்றின தொழு உரம்லாம் கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதுக்கெல்லாம் நேரம் கிடைக்குதான்னு பார்க்கணும். அடுத்ததாக கொட்டார பந்தல். கனவு தோட்டம் ஆரம்பிக்கும்போது நாங்களே ரெடி பண்ண ஒரு பந்தல் இது. நிறைய வருஷங்கள் ஆச்சு, கம்பி கயிறு எல்லாமே இத்து போயிட்டு. கொட்டார பந்தலை தான் நான் முழுக்க பாரம்பரிய கிழங்கு ரகங்கள் வளர்க்குறதுக்காக பயன்படுத்திகிட்டு இருந்தேன். ராசவல்லி, வெத்தலைவல்லி, பெருவல்லி, சிறுவல்லின்னு எல்லாமே இந்த ஒரு பந்தலில் தான் வளர்த்துட்டு இருந்தேன். இந்த வருஷம் இது ரிட்டையர்ட் ஆகிடுச்சு. இன்னொரு கொட்டார பந்தல் ரெடி பண்ணவோ இல்லை இதுலேயே வேறு மாதிரி ஒரு பந்தல் அமைப்பு ரெடி பண்ணவோ நேரம் இல்லை. சரி, அப்படியே கிழங்கு ரகங்களெல்லாம் கல்கால் பந்தலுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோன்னு மொத்த கிழங்கு ரகங்களுமே இந்த வருஷம் கல்கால் பந்தலில் ஆரம்பித்து விட்டுருக்கேன்.
போன வருஷம் கல்கால் பந்தலில் கொஞ்சம் கிழங்குகள் ஆரம்பித்து பார்த்துருக்கேன். ஏர் பொட்டேட்டோவில் மிரட்டலான ஒரு அறுவடை எடுத்தது எல்லாமே கல்கால் பந்தலில் தான். இந்த தடவை மேட்டு பாத்தியாகவே ரெடி பண்ணி வரிசையாக கிழங்கு ரகங்களை வச்சு விட்டுருக்கேன். ஏர் பொட்டேட்டோ, சிறுவள்ளி, ஆட்டுக்கொம்பு காவல்லி எல்லாமே ஒரு ஏரியாவில் வச்சு விட்டுருக்கேன். எல்லாமே பந்தலை பிடிச்சி சிறப்பாக வந்துட்டு இருக்காங்க. சிறுவள்ளி பெருசாக படாராதுங்கிறதுனால நல்ல நெருக்கமாகவே வச்சு விட்டுருக்கேன். இந்த வருஷம் கல்கால் பந்தல் முழுக்க கொடியாக நிறைஞ்சு கிடக்க போகுது. இன்னொரு ஏரியாவில் பெரிய பெரிய கிழங்கு ரகங்கள் எல்லாமே ஆரம்பித்து விட்டுருக்கேன். purple rasavalli, பெருவள்ளி, வெத்தலைவள்ளி, காட்டுவள்ளி மாதிரி எல்லாமே இந்த ஏரியாவில் தான் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கிறேன். எல்லாருமே பந்தலை பிடிச்சி படார ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் முழுக்கவே purple rasavalli தான் போட்டிருக்கேன். ரெண்டு மூணு மாதத்துக்கு முந்தைய அறுவடை பண்ண பர்பிள் ராசவல்லியில் போன வாரம் கூட புட்டிங் மாதிரி செஞ்சோம். செம கலர்ஃபுல்லாக வந்திருந்தது. நிறைய பேர் இது கிழங்கோட கலர், இது கலர் பொடியெல்லாம் சேர்க்கலன்னு சொன்னால் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு கலர் இந்த கிழங்கு. புட்டிங் செம சூப்பராக இருக்கும், ருசியும் பிரமாதம், அழுக்காமல் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அதனாலேயே ராசவல்லியில் நிறையவே ஆரம்பிச்சுட்டு இருக்கேன். கல்கால் பந்தல் ஏரியாவில் பாதி ஏரியா இதுக்கே போயிடும். இனி மிச்சம் இருக்க ஏரியாவில் பாகல், புடலை, பீர்க்கன் மாதிரி தேவையான அளவுக்கு ஆரம்பிச்சு விட வேண்டியதான். ஒரு மழைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் தான் பாத்திலாம் ரெடி பண்ணி கொடி வகைகளை ஆடி பதினெட்டுக்கு ஆரம்பிச்சு விடணும். இப்போதைக்கு இதில் தைப்பட்டத்தில் ஆரம்பித்து விட்ட மணப்பாறை கத்திரி மட்டும் கொஞ்சம் நிற்குது. கத்திரி தைப்பட்டத்தில் சிறப்பாக வந்தது. இன்னுமே தேவையான விளைச்சல் இந்த ரெண்டு மூணு செடியிலேருந்தே வார வாரம் கிடச்சிருது. இது மணப்பாறை கத்திரி ரொம்ப அருமையாக இருக்குது. காய்கறிகளில் மற்ற காய்கறிகள் கூட கடையில் வாங்கும்போது பெருசாக ருசியில் வித்தியாசம் இருக்காது. கத்திரி தான் கடை கத்திரிக்கும் நம்ம தோட்டத்து கத்திரிக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கும். நம்ம தோட்டத்து கத்திரி கசப்பு காரல் எதுவுமே இருக்காது, நல்லா ருசியாக இருக்கும். அதுக்காகவே கத்திரியை கொஞ்சம் அக்கறை எடுத்து கொண்டு வரணும்னு நினைக்கிறது உண்டு. இனி ஆடிப்பட்டத்தில் வெள்ளை தொல்லையால் நம்ம தோட்டத்தில் கத்திரி சிறப்பாக வராது. இந்த தடவை கொஞ்சம் போராடி பார்க்கணும். அடுத்ததாக இந்த foam block மேட்டு பாத்திகள். போன வருஷம் கொஞ்சம் செலவு பண்ணி நேரம் எடுத்து ரெடி பண்ண ஒரு பாத்தி இது. ஆனால் பெருசாக இதில் எதுவுமே பண்ணலை. செம்மண் தான் வாங்கி பாத்தியில் நிரப்பியிருந்தேன். வெறும் செம்மண்ணுனா இறுகி போயிடுங்கிறதுனால கொஞ்சம் எம் சாண்டு, கொஞ்சம் அதிகமான தொழு உரம்லாம் கலந்து பாத்தி ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் போன சீசனில் ஒன்று ரெண்டு செடிகள் தான் உருப்படியாக கொண்டு வர முடிஞ்சுது. இந்த பாத்தி ஒர்க் அவுட் ஆச்சானா இந்த நெய் மிளகா செடியோட வளர்ச்சியை எடுத்துக்கிடலாம். மிரட்டலான ஒரு வளர்ச்சி. நெய் மிளகா மரம் மாதிரி வளர்ந்து நிற்குது. சம்மரில் கூட நெய் மிளகா மிரட்டலாக ஒரு விளைச்சல் கொடுத்துட்டு இருந்தது. இப்போ கூட விளைச்சல் தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருக்குது. இந்த லைபீரியா தக்காளிலாம் போன ஆடிப்பட்டத்தில் ஆரம்பிச்சது. இப்போ இந்த ஆடிப்பட்டமே ஆரம்பிச்சுட்டு இன்னுமே உசுரோடு இருக்குது. வீட்டுக்கு தேவையான தக்காளி இப்போ கூட இதுலேருந்து கிடச்சிருது. இந்த ரெண்டு செடிகளோட வளர்ச்சியை வச்சு பார்த்தா அதோட மண் கலவை சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த ஆடிப்பட்டத்துக்கு மொத்தமாக காய்கறி செடிகள் எல்லாத்தையுமே இந்த பாத்திகளுக்கு மாற்றிடலான் இருக்கிறேன். கத்திரி, தக்காளி, வெண்டை ஆரம்பித்து கோஸ், காலிஃப்ளவர்னு எல்லாமே இதில் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். பாத்தியில் இன்னும் கொஞ்சம் தொழு உரம்லாம் போட்டு ரெடி பண்ணி ஆரம்பித்து விடணும். இந்த ஆடிப்பட்டத்துலையாவது இந்த பாத்திகளை முழுக்க பயன்படுத்தணும்னு இருக்கிறேன்.
கடைசியாக கொட்டாரப்பந்தல் பக்கத்தில் இருக்க இந்த மேட்டுப்பாத்தி தோட்டத்தில் கோரையோட கோரை தாண்டவம் இந்த ஏரியாவில் தான் அதிகம். நெல் வயல் மாதிரி இது ஒரு புல் வயல். இதில் தான் போன வருஷம் மிளகா தக்காளி எல்லாமே ஆரம்பிச்சிருந்தேன். செடி துவரையும் இதில் தான் நிற்குது. துவரை ஒரு அறுவடைக்கு அப்புறம் மறுபடியும் தழுத்து மரம் மாதிரி நிற்குது. நானும் அப்படியே விட்டு பார்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ரொம்ப பெரிய செடியாக வளர்ந்துருக்கிறதுனால இன்னொரு வருஷ பாத்தியையும் நிழலாக்கிட்டு துவரை இருக்க வரிசையில் மிச்சம் இருக்க இடத்துலையும் துவரையை வரிசையாக வச்சு விடலான்னு இருக்கிறேன். இந்த கொட்டார பந்தல் எடுத்த பிறகு அதில் கூடுதலாக இன்னும் ரெண்டு பாத்தி எடுக்க முடியும். எல்லாமே எடுத்து கொஞ்சம் கோரை கூட மல்லு கட்டுற மாதிரி ஏதாட்டும் செய்யணும். லிஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கிறது சக்கரவள்ளி கிழங்கு தான். இந்த ஆரஞ்சு சக்கரவள்ளியும் பர்பிள் சக்கரவள்ளியும் ரொம்பவே நல்லா இருக்குது. மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு மஞ்சள் மேட்டுப்பாத்தியை ரெடி பண்ணும்போது காப்பாற்றி foam block மேட்டுப்பாத்தியில் கொஞ்சம் வச்சு விட்டுருக்கேன். இனி தான் இதை அறுவடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில மேட்டுப்பாத்திகளில் வச்சு விடணும். அதுக்கு இந்த கொட்டாரப்பந்தல் ஏரியாவை யூஸ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் கோரை தான் பிரச்சனை. கொஞ்சம் யோசித்து சக்கரவள்ளி கிழங்குகளை ஆரம்பித்து விடணும். முடிஞ்சால் கொஞ்சம் பூக்கள் ஏரியாலையும் நேரம் செலவிட முடியுதா அப்படின்னு பார்க்கணும். எல்லாமே அக்ரி இன்டெக்ஸ் முடிஞ்சதும் மடமடன்னு பிளான் பண்ணணும். அங்கே அள்ளிட்டு வர்ற விதைகளை பொறுத்து திட்டமிட்டுக்க வேண்டியதான். மாடித்தோட்டம் புது ட்ரே, ஜியோ ஃபேப்ரிக் பேக்கெல்லாம் வச்சு ரெடி பண்ணதோட சரி அப்படியே தான் கிடக்குது. சம்மரில் ரெடி பண்ணதுனால பெருசாக ஒன்றுமே ஆரம்பிக்கலை. இந்த ஆடிப்பட்டத்தில் ஏட்டு ஏதாட்டும் ஆரம்பித்து விட முடியுமான்னு பார்க்கணும். என்ன பிரச்சனைனா நாமளும் கத்திரி, தக்காளி, கேரட்டு, காலிஃப்ளவர்னு எல்லாமே மாடி தோட்டத்தில் வளர்த்து காட்டியாச்சு. மாடியில் இப்போ நிறைய நண்பர்கள் கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், கீரை வளர்க்குறேன் கத்திரி வளர்க்குறேன்னு என்ன வீடியோ கொடுக்கன்னு ஒரு யோசனையில் போயிட்டுருக்குது. இந்த ஆடிப்பட்டத்துலையாட்டு ஏதாட்டும் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த ஆடிப்பட்டத்துக்கு அடிப்படை காய்கறி விதைகள் மட்டும் ஆரம்பிச்சுட்ருக்கேன். நண்பர்களுக்கு கொடுத்துட்ருக்க அதே கத்திரி தக்காளி ரகங்கள், பாகல் புடல ரகங்கள் எல்லாமே ஒரு அஞ்சு ட்ரையில் ஆரம்பிச்சுட்ருக்கேன். அப்புறம் கனவு தோட்டத்தில் சேகரித்த எக்ஸ்ட்ரா லாங் சில்லி, கரிபதனை கத்திரி, கொடி தக்காளி மாதிரியான விதைகள் எல்லாம் ஆரம்பிச்சுட்ருக்கேன். எல்லாமே சிறப்பாக முளைச்சி வந்திருக்கு. லைபீரியா தக்காளி, கொடி தக்காளி, நாட்டு தக்காளி, காசி தக்காளி எல்லாமே சிறப்பாக வந்திருக்கு. இது கரிபதனை கத்திரி, மிரட்டலான ஒரு முளைப்பு திறன். இது மணப்பாறை கத்திரி, இதுவும் சிறப்பாக வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா லாங் சில்லி இது அப்படியே சேகரித்து வச்ச மிளகாய் ரெண்டை போட்டு கொண்டு வந்தது. மிளகாயில் இது சிறப்பான ஒரு முளைப்பு திறன். இந்த நீட்ட மிளகாவும் சிறப்பாக வந்திருக்கு. வெண்டையில் சாதா பச்சை வெண்டை சிறப்பான ஒரு முளைப்பு திறனில் வந்திருக்கு. யானை தந்த வெண்டை கொஞ்சம் சுமாரான முளைப்பு தான். கொடி வகைகளில் பாகல், பீர்க்கன் எல்லாமே நூறு சதவீதம் முளைப்பு இருக்குது. புடலையில் ஒரு நாற்பது சதவீதம் தான் முளைப்பு இருக்குது. ஒரு பாக்கெட் போட்டால் நமக்கு ஒரு மூணு நாலு நாற்றுகள் கிடச்சிரும். ஒரு சீசன் ஆரம்பிக்க இது போதுமானது. இந்த விதைகள் தான் நண்பர்களுக்கு இப்போ ஆடிப்பட்டத்துக்குன்னு கொடுத்துட்ருக்கேன். இனி தான் இந்த நாற்றுகளெல்லாம் தோட்டத்தில் எடுத்து வைக்கணும். மற்ற விதைகள் எல்லாமே அக்ரி இன்டெக்ஸ் முடிஞ்சதும் ஆரம்பித்து விடணும். இதுதாங்க இந்த வருஷம் ஆடிப்பட்ட திட்டங்கள், தோட்டத்தில் செஞ்சுருக்க செய்ய இருக்கிற மாற்றங்கள். இந்த தடவை நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். முதல்ல சொன்ன மாதிரி இதை தூக்கி அதில் போடு, அதை தூக்கி இதில் போடுங்கிற மாதிரி கதை தான். எல்லாமே எப்படி வருது, விளைச்சலெல்லாம் எப்படின்னு இனி வரிசையாக ஆடிப்பட்ட அப்டேட்டில் கொடுத்துட்டு வர்றேன். இந்த வாரம் முழுக்கவே பிஸி வாரம் தான்.
Agri Intex கண்காட்சி ஜூலை பத்து வியாழனில் ஆரம்பித்து பதினாலாம் தேதி ஜூலை திங்கட்கிழமை வரைக்கும் நடக்குது. நம்ம நண்பர்கள் சந்திப்பை ஞாயிற்றுக்கிழமை பிளான் பண்ணியிருக்கிறோம். சேனல் கம்யூனிட்டியில் விரிவான ஒரு போஸ்ட் இதை பற்றி கொடுத்துருக்குறேன். பார்த்து முடிஞ்சால் கோயம்புத்தூர் வாங்க. ஆடிப்பட்டம் விதைகள், அரிதான பாரம்பரிய விதைகள், தேவையான உரங்கள், மாடித்தோட்டம் பொருட்கள்னு எல்லாமே வாங்கிட்டு போய் சீசனை ஆரம்பிக்க சரியாக இருக்கும். அதனால் கண்காட்சியை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வாங்க. அவ்வளோதாங்க. இனி தோட்டத்தில் புதுசு புதுசாக நிறைய ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சேனலில் வீடியோ கொடுக்க நிறைய விஷயங்கள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெருசாக கேப் விடாமல் வீடியோ கொடுக்க பார்க்குறேன். நீங்களும் உங்கள் ஆடிப்பட்டத்தை சிறப்பாக ஆரம்பிக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.